அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு கீழே புதிதாக விண்ணப்பிக்கிறவங்களோ அல்லது ஆல்ரெடி விண்ணப்பிக்கிறப்ப விடுபட்டவங்களோ இப்போ ஜூன் 4ஆம் தேதி தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் முகாம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த முகாமில் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே மாதந்தோறும் 1000 ரூபாய் பெற்றுக்கொள்ளலாம். இதை பற்றின ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ போடும்போது ஒரு சில பேர் கமெண்ட் பாக்ஸில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எங்கள் மாவட்டத்தில் எப்போ இந்த முகாம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, எந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்றத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா ரேஷன் ஷாப்பில் போய் கேட்டால் இந்த மாதிரி ஒரு அப்டேஷனும் வரல அப்படின்றாங்க. ஸோ நான் அந்த முகாமை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த முகாம் எங்கே உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் எந்த இடத்துல எப்போ ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்றத நீங்களே ஆன்லைனில் எப்படி பார்க்கணுன்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்காதவங்க, விடுபட்டவங்க, புதிதாக விண்ணப்பிக்கிறவங்க எல்லாருமே ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து அவங்கவுங்க மாவட்டத்தில் ஒரு முகாம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஆஃப்லைன் மூலயமா அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி நீங்கள் சப்மிட் பண்ணலான்றதை நம்ம தமிழக அரசு செய்தித்துறை வாயிலாக வெளியிட்டிருந்தாங்க. இப்போ இந்த முகாமை உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் எங்கே ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, எப்போ ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் எப்படி ஆன்லைனில் பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தலாம். இந்த போர்ட்டலுடைய லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த போர்ட்டலுடைய லிங்க்குன்னு வெப்சைட் அட்ரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா tndistrict.nic.in இந்த வெப்சைட்டுக்குள்ளே தான் வரணும். இந்த வெப்சைட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த மாவட்டங்களுடைய லிஸ்ட்டு இதில் இருக்குது. இப்போ வந்துட்டு இதில் தான் நீங்கள் உங்களுடைய மாவட்டத்தில் முகாம் எங்கே ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்னு இருக்குன்னா, ஃபஸ்ட்டு நான் அரியலூர் டிஸ்ட்ரிக்டை கிளிக் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்துட்டு சர்ச் பட்டன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஒரு பாக்ஸ் மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் வந்துட்டு கீழே வந்துட்டு மக்களுடன் சொல்லிட்டு கொடுத்து சர்ச் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன முகாம், என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வருது, யார் யாரெல்லாம் தொடங்கி வச்சாங்கன்றதை இந்த பேஜில் உங்களுக்கு தெரியும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இது 2025 மே மந்த்து ஆர்கனைஸ் பண்ணுற முகாம் தான். மாண்புமிகு அமைச்சர் மக்களுடன் முதல்வர் 3ஆம் கட்ட சிறப்பு முகாமினை தொடங்கி வைத்தார்ன்றது கொடுத்துருக்காங்கல்ல. இதே போல் மகளிர் உரிமை தொகைக்கு முகாம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டே இந்த இடத்துல நோட்டிஃபிகேஷனாக கொடுத்துருவாங்க. ஸோ இது மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அடுத்தது வந்து தென்காசி டிஸ்ட்ரிக் வந்து எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தென்காசி டிஸ்ட்ரிக் வந்து கிளிக் பண்ணுறது இந்த மாதிரி ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து மீடியா கேலரி இருக்கு இல்லையா, இதில் வந்து மீடியா கேலரியை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து ப்ரெஸ் வெளியிட்ட இன்ஃபர்மேஷன் இதில் இருக்கும். இந்த மாதிரி இடத்துலையும் வந்து இந்த முகாம் பற்றின நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாத நீங்கள் இன்னொரு மெத்தட்லேயும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு தூத்துக்குடி டிஸ்ட்ரிக் வந்து எடுத்தோன்னா இதில் வந்து நோட்டீஸுன்னு கொடுத்துருக்காங்களே, இதில் வந்து அனௌன்ஸ்மெண்ட், ஈவெண்ட்டு, இது எல்லாமே வந்து டெண்டர், இதில் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி எக்ஸல் ஷீட்டில் நீங்கள் வந்து இதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், காலம் பேஸ்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து ஹோம் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஹோம் பேஜ் ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே வந்தீங்கன்னா ஸ்க்ரால் பண்ணிவிட்டு வியூ மோர்னு இருக்கும். இந்த வியூ மோர் கொடுத்தீங்கன்னா புதிதாக வந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். இப்போ வந்து ஸ்பெஷல் பிஸ்னஸ் கேம்பிங் இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஏடி சர்வே நோட்டிஃபிகேஷன், எல்லா நோட்டிஃபிகேஷனும் இந்த இடத்துல வந்து இருக்கும். ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் வந்து மகளிர் உரிமை தொகைக்கான முகாம் வந்து நடத்துகிறாங்கன்னா இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வெப்சைட் மூலயமா நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து ஆன்லைனில் பார்க்க முடியல, பார்க்க தெரியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ மட்டும் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து முகாம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எந்த இடத்துல வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்றத நம்ம நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக வந்த உடனே வீடியோ மேக் பண்ணி போடுவேன். அப்போ வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த முகாமில் போயிட்டு விடுபட்டவங்களோ இல்லை அல்லது புதிதாக விண்ணப்பிக்கிறவங்களோ தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இது முழுக்க முழுக்க ஆஃப்லைன் தான், ஆன்லைன் கிடையாது. உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி அவங்கக்கிட்ட சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை சக்ஸஸ் ஆன பிறகு உங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இப்போ நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதனுடைய ஸ்டேட்டஸ், உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த மகளிர் உரிமை தொகை வெப்சைட்டுக்கு வந்தீங்கன்னா இதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை அறிய இதில் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து அதிகாரிகள் உள்நுழைவுன்னு கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பக்கத்தில் பொதுமக்கள் உள்நுழைவு இருக்கு இல்லையா, கொடுத்தீங்கன்னா ஆதார் கார்டு நம்பர் கேட்பாங்க. இந்த இடத்துல ஆதார் கார்டு நம்பர் கொடுத்தீங்கன்னா ஆதார் கார்டில் எந்த மொபைல் நம்பர் பைண்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பருக்கு வந்துட்டு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை இந்த இடத்துல என்டர் பண்ணிவிட்டு கேப்சா என்டர் பண்ணிவிட்டு சரி பார்க்கன்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய விண்ணப்பம் வந்து சக்ஸஸாக ஓகே அக்செப்ட் பண்ணிட்டாங்களா இல்லை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா, ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா அதுக்கான காரணம் என்னத்துக்காக ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்றதை நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவே தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting.